சக்தி அந்த மெட்ரிக் இன்டர்நேஷ்னல் அந்த பள்ளியில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு srimathi என்ற மாணவியை அநேகமாக அதனுடைய மர்மமான மரணத்தை இன்று வரை அரசாங்கம் அது உண்மை குற்றவாளியை கண்டு கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கலை. இப்போ ரெண்டாம் ஆண்டு இந்த நினைவு நாளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வேப்பூர் பெரிய நெசலூர் srimathi பிறந்த அந்த மண்ணிலே அவருடைய அந்த மணி மண்டபத்திற்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறோம். இரண்டு ஆண்டுகள் ஆகியும் இதுவரைக்கும் அந்த உண்மை குற்றத்தை உண்மை குற்றத்தை உண்மை சம்பவத்தை கண்டுபிடிக்க முடியல. தமிழ்நாடு அரசாங்கம் சிபிசிஐடி என்ற அந்த ஸ்பெஷல் டீம் போட்டோம். அந்த கலவரத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் என்று தேடி தேடி அதை கண்டுபிடிக்கிறாங்களே ஒழிய, ஆனால் srimathi அந்த மூணாவது மாடியிலிருந்து விழுந்ததை இல்லை தூக்கி போட்டதை இல்லை அது மர்மமான முறையில் அந்த செய்தியை இதுவரைக்கும் ஏராளமான உளவுத்துறையில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை இதுவரைக்கும் ரெண்டு வருஷமாகியும் கண்டுபிடிக்கல. ஆக இருந்தாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்ற ஜனநாயக அமைப்புகள் அதை கண்டுபிடிக்கும் வரை எங்களுடைய போராட்டங்கள் மற்ற எங்களுடைய நடவடிக்கைகள் ஓயாது. சட்ட ரீதியான நடவடிக்கைகளை காலம் கடந்தாலும் நீதி வெல்லும், நீதி வெல்லும் வரை எங்களுடைய எங்களுடைய போராட்டம் நடவடிக்கைகள் தொடரும். ஆகவே இரண்டு ஆண்டுகள் ஆகியும் என்னுடைய நடவடிக்கையினுடைய வழக்குகள் என்பது தொடர்ந்து கிடப்பில போடுவதும் தள்ளி போடுவதும் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிந்த பிறகு மாவட்ட நீதிமன்றத்திலேயும் இப்படி இழுத்தடிக்கிற வேலை என்பது நடக்கிறது. உண்மை உண்மை சம்பவத்தை இன்றைக்கு அரசாங்கம் தலையிட்டு இன்னைக்கு வெளிக்கொணர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த இரண்டாம் ஆண்டு ஸ்ரீமதியினுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாளிலே சொல்லிக் கொள்கிறோம்.
கனியாமூர் srimathi வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவங்களுடைய மரணம் அப்படின்றது ஒரு அதிர்ச்சிக்கான சம்பவம் தான். இந்த நடந்த உடனேயே அங்கே வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பாக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், வாலிபர் சங்கம் உடனே அந்த கே அந்த சம்பவத்தை கண்டித்து போராட்டங்கள் நடத்தியது. தமிழகம் முழுவதுமே அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் அவங்களுக்கு நியாயம் வேணும்னு சொல்லிட்டு போராட்டங்கள் நடத்தினோம். அதுக்கப்புறம் போராட்டத்துக்கு பிறகு சிபிசிஐடி மற்றது விசாரணையெல்லாம் போட்டாலும் கூட இன்ன வரைக்கும் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கல. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தாய்மார் தாய்மார்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு ஸ்ரீமதியினுடைய மரணம் ஒரு அச்சத்தை தான் ஏற்படுத்தி படுத்தியது. ஸ்கூலுக்கு போனா ஒரு நிம்மதியான பிள்ளைங்க பத்திரமா வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து இன்னைக்கு அவங்க மரணத்துக்கு பிறகு இருந்தது அப்படின்றதான். தமிழ்நாட்டுல பல அஹ், குற்ற சம்பவங்கள் நடந் நடந்தாலும் அஹ், அதுல த த பாதுகாப்பு இருக்கு அப்படின்றது அஹ், ஒண்ணு இருந்தாலும் ஸ்ரீமதியினுடைய மரணத்திற்கு இன்ன வரைக்கும் நியாயம் கிடைக்காமல் இருப்பது அப்படின்றது இது தமிழக அரசாங்கம் அரசாங்கம் ஒரு ஆஹ், ஒரு ந- நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல்ல வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்றதான். இன்னைக்கும் கூட அவங்க அம்மா ஆஹ், நமக்கு வந்து நியாயம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஆஹ், ம- மற்ற பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய அஹ், கண்ணீருக்கான உண்மையான அஹ், ஒரு நியாயம் கூட தமிழக அரசு வந்து கொடுக்கணும் அப்படின்றதான். நாங்க இந்த ஸ்ரீமதிக்கு நியாயம் கேட்டு அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் தமிழகத்துல ஒரு நாலஞ்சு மாவட்டங்கள்ல இருந்து ந- நடை நாங்க வந்து மறியலுக்காக சென்னையை நோக்கி போனோம். ஆனா குற்றவாளியை கைது பண்றதுக்கு மாறாக தமிழகம் முழுவதுமே நாங்க வந்து கடலூர் மாவட்டம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில இருந்து போறாங்களா அப்படின்னு பார்த்துருந்துட்டு ஒரு வாரத்திற்கு முன்னாடியே உளவுத்துறை அதெல்லாம் வந்து வேவு பார்க்க ஆரம்பிச்சாங்க. போற வழியிலேயே வந்து வாகனங்கள்லாம் மடக்கி அஹ் கைது வந்து அங்கங்க வந்து வந்த பெண்களை கைது பண்ணாங்க. அதையும் மீறி ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒண்ணு சூழ்ந்து அஹ் நியாயம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் தமிழகத்துல அனைத்து ஜனநாயக மாதர் சங்கத்துக்கான ஒரு நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சது. ஆனாலும் எங்களுடைய நம்பிக்கை அப்படின்றது அவங்களுக்கு நியாயம், இந்த குற்றவாளி உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்கள், தனியார் பள்ளிக்கூடத்துல பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையை தமிழக அரசு உருவாக்க வேண்டும் என சொல்லி முடிக்கிறேன். அனை